என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
உருப்படியா ஒரு பிளான் தர சொன்னா என்னடி பண்ணிட்டு இருக்க நீ? ஏ எனக்கு என்ன தெரியுமா, உன் அப்பா போய் கூப்பிட்டா உன் அண்ணன் வரமாட்டான்னு. நான் தான் அப்பவே சொன்ன இந்த பிளான் ஒர்க் ஆகாதுன்னு. இப்பவே அண்ணன் வருவான். அப்பா இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறம் அப்பா கூப்பிட்ட உடனே அண்ணன் வருவானா? பைத்தியம், உன் அப்பா என்னடி செஞ்சாரு? ஒன்னும் செய்யாதனாலதான் இங்க நிக்கிறாரு இப்போ. அப்பவே சொன்ன இந்த பிளான்ல ஒர்க் அவுட் ஆகாது, தேவையில்லாத வேலை பண்ணாதன்னு. எனக்கு என்ன தெரியும், அண்ணனுக்கு பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தானே. சும்மா நீ சமாளிச்சிட்டு இருக்காத, அப்புறம் கடுப்பாயிருவேண்டி. சரி விடுடியே, அடுத்த பிளான் போட்டு தரேன். உன் அண்ணன் இந்த வீட்டுக்கு வரணும்னு நீ நினைக்கிற, உன் அம்மா என்ன நினைக்கிறாங்க? உன் அண்ணன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படிதான் நான் பிளான் போடுவேன்? உன் பக்கம் நிக்கணுமா, உன் அம்மா பக்கம் தான் நிக்கணுமா? உன் அம்மாவுக்கும் உன் அண்ணனுக்கும் தான் உங்க அண்ணனை பிடிக்கல, உனக்கு ஏன் பிடிக்குது? எதுக்கோ பிடிக்குது, உனக்கு என்ன? இப்ப என்ன நான் என் அண்ணனை பிடிக்கும்னு சொன்னது ஒரு குத்தமாடி? அது இல்லடி, அது குத்தமே கிடையாது. என்ன பிளான் போட சொன்னதுதான் குத்தம்னு நான் சொல்லுவேன். ஏ ரொம்ப படாத, நீ தான் எல்லாத்துக்கும் நல்ல பிளான் போடுவல, இதுக்கும் கொஞ்சம் போட்டு கூட. ஆட அரமெண்டல் எல்லாத்துக்கும் போடுவ, இதுக்கு எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரியல தெரியுமா? எந்த பிளான் போட்டாலும் உங்க அண்ணன் எதுவும் செய்யாத மாதிரி தான் இருக்கான். உன் அண்ணன் இந்த வீட்டுக்கு வர மாதிரிலாம் தெரியல. நீ வேணா இந்த ஆசிரமத்துக்கு கிளம்பி போயிறேன். ஏதாவது கையில கட்டிச்சுச்சுன்னு வச்சுக்கோயே, மண்டையை உடைச்சாலும் உடைச்சிருவேன்னு நினைக்கிறேன். பேசாம உங்க அண்ணன் கிட்ட போய் உங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோமா? நான் ஒருத்தி இருக்கேங்கிறதே அண்ணனுக்கு தெரியாது, தங்கச்சின்னு ஒருத்தி இருக்காங்கிறது கூட என் அண்ணனுக்கு தெரியாது. நான் போய் சொல்றது எப்படி நம்புவாங்க? அது இல்லாம ஹார்ட் அட்டாக்னா அவர் எப்படியோ போகட்டும் எக்கேட போகட்டும்னு சொல்லி தான் அண்ணன் இருப்பான். சின்ன வயசுல இருந்து பார்க்காதவன் இப்ப அடி பார்க்க போறான். லூசுத்தனமா பேசாத. நானும் டுவெல்த் படிக்கிறதுல இருந்து உங்ககிட்ட போட்டுட்டு தான் இருக்கேன், பிளான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? நல்ல பிளானா நீ தான் சொல்லணும். என்னடி பண்றது? எந்த பிளான் சொன்னாலும் அது ஊத்திக்குது. நான் என்ன பண்றது? உன் அண்ணனே ரெண்டாவது வருஷம் போயிட்டான், நீயே காலேஜ் போயிட்டு இன்னமும் பிளான் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம், எதுவும் ஒர்க் ஆகல. அப்பனா நீ போடுற பிளான் எதுவும் சரியில்லைன்னு அர்த்தம். சரியில்லைன்னு தெரியுதுல, அப்ப நீயே போடு பிளான. எனக்கு அந்த மூளை இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க போறேன்? தெரியுதுல தெரியுதுல, ஒரு பிளான் போடுறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். முதல்ல அடம் பிடிச்சி அந்த காலேஜ்ல போய் உங்க அண்ணன் இருக்கான்னு சொல்லி அடம் பிடிச்சி சேர்ந்த நீ, இப்ப நீ போய் உன் அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கியா? நான் எப்படி பேசுவேன்? லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்காத, சும்மா நார்மலாவாவது போய் உன் அண்ணன் கிட்ட பேசியிருக்கியா? இன்னும் உன் அண்ணனுக்கு என்ன நீ இருக்கிறதா தெரியவா போகுது? கடைசியில ஏன் நீ என் தங்கச்சின்னு சொல்லலன்னு கேட்பான் என்ன. ஹலோ ஹலோ, அப்படி உன் அண்ணன் கேட்க மாட்டான். நீ யாரு எனக்கு தங்கச்சியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவானே தவிர, நீ ஏன் என்கிட்ட வந்து பேசுவான்னு சொல்லுவானே தவிர மித்த எதுவும் சொல்ல மாட்டான். நீ ஒன்னும் அவங்க அம்மாவுக்கு பிறந்தவங்க இல்ல, ஞாபகம் இருக்கா? உன் அம்மா வந்தனாலதான் உன் அண்ணன் ஆசிரமத்துக்கே போனான். இதுல நீ தங்கச்சின்னு சொன்ன உடனே தங்கச்சின்னு ஏமா என்கிட்ட சொல்லலன்னு சொல்லி கேட்பாருன்னு நினைச்சியா?
உன் மூஞ்சில கூட அந்த நிமிஷத்துல இருந்து முழிக்க மாட்டாரு. நீ அந்த காலேஜ் போய் சேர்ந்த, என்ன எதுக்கு சேர்த்து விட்ட? நீயும் உருப்படியா ஒரு பிளானாவது போடு வந்தா எனக்கும் ஒரு கம்பெனி வேணும்ல. ம் பெஸ்ட். நான் ஒரே ஒரு ஐடியா சொல்றேன், நீ ஆசிரமத்துக்கு போயிரு, அவர் இங்க வரமாட்டாரு. தங்கச்சின்னு தெரிஞ்சாலே பேச மாட்டேங்கிறாரு, நீ தான் சொல்ற. ஆமாண்டி, அப்ப நீ என்ன தெரியுமா பண்ற, அவர்கிட்ட பேசி உன் மேல ஒரு தனி பாசம் வர மாதிரி நீ தான் பண்ணணும். நான் என்னடி பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் காரணம் நானா? எங்க அம்மா தானே காரணம். நான் என்ன பண்ண முடியும்? உன் அம்மாவை ரெண்டாவது பொண்டாட்டியே கட்டி கொடுத்ததே தப்புங்கிற, அதுக்கெல்லாம் காரணம் நானா? ஏன் அண்ணன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான்னு தெரியல. ஏன்னா உன் அண்ணனுக்கு இந்த குடும்பம் தேவையே கிடையாது. என்னடி பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலடி. நான் உன்னை விசாரிச்சிட்டேன், உன் அண்ணனுக்கு மொத்தமா ரெண்டு பேர் தான் முக்கியமா. அதுல ஒண்ணு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு, இன்னொன்னு அவங்க அக்கா அவங்க மாமா. ஏ லூஸ், அப்ப மூணு பேரு. நான் சொல்ல வந்தது ஃபேமிலி ஃப்ரெண்ட், அந்த ரெண்டு பேர் தான்ங்கிறேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் ரொம்ப பிடிக்குமா. நீ பேசாம என்ன பண்ற, உங்க அண்ணனுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கிட்ட போயிட்டு அடிமை போட்டுரு. எப்படி ஐடியா, ஓகேவா? கிறுக்குத்தனமா இருக்கு தெரியுமா? அப்புறம் அண்ணன் என்கிட்ட வந்து கேட்பான், டைரக்டா என்கிட்ட பேச முடியலன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி என்கிட்ட பேசுறியான்னு கேட்பான். ஆமா, நியாயமான கேள்விதான், யார் இல்லைன்னது. என்கிட்ட பதில் தான் இல்லை. சரிவா, காலேஜ்ல போய் பிளான் போட்டுக்குவோம். ஆமா, இங்க இருந்தே உன்னால கிழிக்க முடியல, இதுல காலேஜ்ல போய் வரையா? சரிம்மா, நீ ஏன் கிழிச்சுக்கோ, நான் போறேன். ஏ என்னடி, உனக்கும் அண்ணன் இந்த வீட்டுக்கு வரணும், உங்க அம்மாவுக்கு வரக்கூடாது, நான் என்னதான் பண்றது? இதுல வேற நான் எந்த பிளான் போட்டாலும் ஊத்திக்குது. உன் அண்ணன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாண்டி. ஏ எனக்கு என் அண்ணன் பாசம் வேணும்டி. கரெக்ட் தான், எனக்கு என் நிம்மதி வேணுமே. இதோட ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது பிளான் போட்டாச்சு, எதுவுமே கரெக்ட் ஆகல. எதனால? எதை சொன்னாலும் அண்ணன் திமிருக்கு ஆடிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்றது? என் அண்ணன் ஒண்ணும் திமிருக்கெல்லாம் ஆடல. ஆமாமா, உன் அண்ணன் ஆடல, நான் தானே ஆடிட்டு இருக்கேன். நீ அந்த நிலைமையில இருந்து தான் கூப்பிட்ட உடனே வந்திருப்பியா? அதடி வர முடியும், என்னால வர முடியாதுப்பா. நான் என்ன பைத்தியமா? அப்ப என்ன என் அண்ணனை பைத்தியங்கிறியா? நமக்கு எதுக்கு இது தேவையில்லாத பேச்செல்லாம் விடு.
மா மகா, சரிம்மா காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமா வாங்கம்மா. ஆ ஆமாம்மா, காலேஜ் கிளம்பிட்டேம்மா.
அனு எப்படி இருக்க? வாமா சாப்பிடலாம்.
ஆ ஆமா, நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா, காலேஜ் டைம் ஆயிடுச்சு, நாங்க கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறோம்மா.
வீட்டுல செஞ்சு வச்சிருக்கேன், கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமா ப்ளீஸ்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போறேன்.
என் மகா வர வர நீ ரொம்ப பண்றடி.
சத்தியமா டைம் ஆயிடுச்சு, நான் வரேம்மா.
நீ சாப்பிட்டு போ.
அம்மா ஈவினிங் இவ்வளவு கூட்டிட்டு வர, அப்ப சாப்பிட்டுக்கிறேம்மா. பாய் பாய். எங்களுக்கு பிளான் போட்டு நிறைய வேலை இருக்கு ஆண்டி, நாங்க வரேன் ஆண்டி. லூசு பேசாம வாடி. இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இவ இப்படி கத்துறா? வராம ஆண்டி, நான் போயிட்டு வந்து பேசுறேன்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரிம்மா, நான் வரேன். Hi moms.
மாமாவா? ஏ காட்டேரி
காட்டேரியா, என்ன மாம்ஸ் பேசுற?
தேவி, நீ எப்படி இங்க?
யார் அது மாம்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க?
ஆமா, நீ என்ன இங்க?
மாம்ஸ், நான் இந்த காலேஜ்ல தான் சேர்ந்திருக்கேன்.
இந்த காலேஜ்ல? நீ வேற காலேஜ்ல தானே படிச்சுட்டு இருந்த?
ஆமா மாமா, அங்க இருந்து சீட்டை கிழிச்சிட்டு உங்க காலேஜ்ல உங்க கிளாஸ்லயே சேர்ந்துட்டேன் மாமா. மாமாவா மாம்சா என்ன பேசிட்டு இருக்கா? முதல்ல யார் இவங்க?
வாழ்க்கையில சூடிய வைக்கிறதுக்குனே இந்த காட்டேரி வருமா? இப்பதான் லைஃப் ஸ்மூத்தா போயிட்டு இருந்துச்சு, இவ வேற வந்துட்டா. இப்ப அவ என்ன நினைச்சிருப்பான்னு தெரியலையே. லைஃப பாழாக்குறதுக்குனே இந்த காட்டேரி வந்திருக்கு. நீ எதுக்கு வற்புறுத்தி இந்த காலேஜுக்கு வந்த?
அது வேற ஒண்ணும் இல்ல மாம்ஸ், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, அதனால தான்.
இதே டைலாக் தானே நீ அண்ணன் கிட்ட சொன்ன?
நான் உங்க அண்ணன் கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல மாம்ஸ், உங்ககிட்ட மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு உங்க அண்ணனெல்லாம் இழுக்காதீங்க.
அக்கா வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாலாம், அப்புறம் எதுக்கு என்ன பார்க்க வரணும் நீ? இனிமே என்ன பார்க்காத, என்கிட்ட பேச.
ஐயோ மாம்ஸ், உனக்கு புரியல, போக போக புரிஞ்சுக்கோ மாம்.
என்ன புரியல?
அம்மா நீ அந்த பொண்ணுகிட்ட ஏதோ கொடுத்துட்டு இருந்தே, என்னது?
நான் என்னமோ கொடுக்கறேன், உனக்கு என்ன?
என்னமோ கொடுத்துட்டு போ மாம்ஸ். ஆனா இதுக்கு மேல அவகிட்ட நல்லா பேசாத. அவகிட்ட இல்ல, எந்த பொண்ணுக்கிட்டையும் நீ பேசக்கூடாது மாம்ஸ்.
நான் பேசுவேன், பேசாம போவேன், உனக்கு என்ன?
எனக்கு அது சுத்தமா பிடிக்காது மாம்ஸ்.
நானும் உன் வாழ்க்கைய வாழல, என் வாழ்க்கைய நான் வாழ்றேன். எனக்கு பிடிச்ச மாதிரிதான் நான் இருப்பேன். நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுவேன், பேசாம போவேன், கொடுப்பேன், கொடுக்காம போவேன், உனக்கு என்ன?
மாம்ஸ் அப்படியெல்லாம் பேசக்கூடாது மாம். போக போக உனக்கே புரியும். புரியுதோ புரியலையோ எனக்கெல்லாம் தெரியாது. நீ அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதான்.
அவன் இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசினதே இல்லையே.
அவ பேசுறாளோ பேசலையோ நீ போய் பேசக்கூடாதுன்னா கூடாதுதான்.
நான் பேசுவேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
ஹலோ, இவர் தான் வந்து பேசுறாருன்னா நீங்க பேசாதீங்க. என் மாம்ஸ் கிட்ட நான் மட்டும் தான் பேசுவேன். நீங்க பேசுங்க, பேசாம போங்க. இந்த காலேஜ்ல நான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும் போது யார்கிட்ட வேணாலும் பேசலாம். இங்க ரூல்ஸ் போடுறதுக்கு இந்த காலேஜ் பிரின்சிபல் இல்ல. வேணா இந்த காலேஜ்ல பொண்ணும் பையனும் பேசக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் வந்தா நான் பாத்துக்கிறேன். அதுவும் நான் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உங்ககிட்ட நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. பட் அவர்கிட்ட நான் பேசுவேன், பேசாம இருப்பேன். இதுல உங்களுக்கு என்ன? இந்த ஆர்டர் போடுற வேலைலாம் என்கிட்ட வேணாம். சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. நீங்க லிமிட்டை மீறினீங்க நான் மீற வேண்டியதா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
பா, இவளுக்கு இவ்வளவு பேச தெரியுமா? இன்னைக்குதான் அவ பேசியே கேக்குறேன்.
பாத்தியா மாம்ஸ், அவ எவ்வளவு திமிரா பேசுறான்னு? இதுக்குதான் அவ கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது.
செம்ம அழகா இருக்கால அவ பேசும்போது, அதுவும் திமிரா பேசும்போது சூப்பரா இருக்கால.
மாம்ஸ் அவ ஒன்னும் அவ்வளோ அழகாலாம் இல்ல.
ஆமாமா, உங்க கண்ணுக்கெல்லாம் வேணா அழகு இல்லாம இருக்கலாம், என் கண்ணுக்கு அவ அழகுதான்.
மாம்ஸ் அவகிட்ட பேசாதீங்கன்னா பேசாதீங்க.
அட போமா நீ வேற, உன் வேலை என்னமோ அதை போய் பாரு.
என் வேலையை உங்களை பாத்துக்கிறதா.
ஆனா ஏன் வேலை அது இல்லம்மா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
எவ்வளவு திமிரா பேசுறா. ஹலோ, நான் ஒன்னும் திமிராலாம் பேசல. நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன். அது இல்லாம என்கிட்ட வந்து அவங்க கிட்ட பேசக்கூடாது இவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னா ஒரு நியாயம் இருக்கு. இந்த ரூல்ஸ் போடுற வேற அதெல்லாம் என்கிட்ட ஆகவே ஆகாது. இன்னொரு டைம் வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்த்துட்டு இப்படி நின்னுட்டு இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அவர் கூட பேசுவேன், அவரு வேண்டான்னு சொன்னா நான் பேசாம போறேன். அதை யாரோ ஒருத்தவங்க வந்து அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை பேசி கிழிச்சு தள்ளினதுல இப்ப பேசுறாங்க பாரு. அதுல இருந்து லவ் லெட்டர் மட்டும் தான் பாஸ் ஆகுதே தவிர வார்த்தை பாஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. அதுவும் இவ்வளவு கரெக்ட் பண்றதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு வார்த்தை கூட பேசும்போது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். வந்துட்டா காட்டேரி பிரிச்சு விடுறதுக்குன்னு.
உங்க வீட்டோட பிரச்சனை நீங்களே வச்சுக்கோங்க. அதை வந்து என்கிட்ட எல்லாம் இழுக்கவே கூடாது. வரட்டா?
என் கண்மணி காதோடு சொல் உன் முகவரி, ஓ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முகவரி. முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே. லாஹிலல்லாஹ் உன்னுடைய நெற்றி உன்னை பற்றி கூறுதே, உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் கொட்டே சொல்லுதே.
என்னுடைய பார்வை கழுகு பார்வை தெரிஞ்சுக்கோ.
இவளுக்கு இவ்ளோ திமிரா? இந்த காலேஜ்ல அவ யாரு நானும் பாக்குறேன் மாம்ஸ். என்னம்மா வாய் அடிக்கிறா? நான் யாருன்னு அவளுக்கு தெரியல போல.
ஆமாம்மா தெரியல போல, நீ ஒரு காட்டேரின்னு உனக்கு தெரியாம போயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. விட அடுத்த லெட்டர்ல அதையும் பாஸ் பண்ணி எழுதிடுறேன். இப்ப கண்டிப்பா என் மேல கோவமா தான் இருப்பா. எப்படியும் நாளைக்கு லெட்டர்ல திட்டி தான் வரும். அது ஒரு காட்டேரின்னு நானே அனுப்பிச்சு விட்டுறேன். இவகிட்ட நின்று பேசி டைம் வேஸ்ட் தான்.
மாம்ஸ் எங்க போற?
காலேஜுக்கு எங்க போவாங்க? படிக்க தான் போவாங்க. நான் படிக்க போற வர. அது இல்லாம காலேஜ் வந்து என் பின்னாடி சுத்துற வேலை எல்லாம் வேண்டாம். எனக்கு நீங்க ஒரு பேரு புகழ்லாம் இருக்கு, நீ பின்னாடி சுத்தி என் பேரு புகழ்லாம் எடுத்துறாத, ஓகேவா? அது இல்லாம என் கேங்ல என்னதான் பெருசா நினைச்சிட்டு இருக்காங்க, நீ அப்படியே கீழே டவுன் பண்ணி விட்டுறாத.
என்ன மாம்ஸ் இப்படி சொல்ற?
சொன்னதை மட்டும் செய். இந்த காலேஜ் வந்தியா படிச்சியான்னு இருக்கணும். ஏன் பின்னாடி சுத்துறது இதெல்லாம் பார்த்தனா அவ்வளவுதான் பாத்துக்கோ. முக்கியமா நான் லவ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு என் பின்னாடி சுத்திராத, ஓகேவா?
நான் பாத்துக்கிறேன் மாம்ஸ், நீங்க கிளம்பு மாம்ஸ். ஒருத்தர் அழகா வழி சொல்லி கொடுத்தாரு. உன் பேரை கேட்ட உடனே இங்கதான் இருப்பாங்கன்னு சொன்னாரு. அவரை மாதிரி கொஞ்சம் ஸ்வீட்டாவாவது பேசலாம்.
உன்னை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் ஸ்வீட்டா பேசியிருப்பான். உன்னை பத்தி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அப்படி பேசியிருக்க மாட்டான். யார் என்னன்னு நானும் பாக்குறேன். கையில மட்டும் கிடைக்கட்டும். இன்னைக்கு அவன் செத்தான். இன்னைக்காவது ஒரு வார்த்தை பேசலான்னு வந்தான், அதையும் கெடுத்து விட்டானுங்க எவனோ. கடைசி வரைக்கும் இவகிட்ட ஒரு வார்த்தை என்னால பேச முடியாது போல. இன்னைக்காவது ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு வார்த்தையால கேட்கலாம்னு நினைச்சேன். லெட்டர்லயே என் வாழ்க்கை முடிஞ்சிரும் போல. அதையும் கெடுத்துட்டான். எவன் தான் எனக்கு தெரியல. இவ்வளவு முதல்ல இந்த லைப்ரரி கம்ப்யூட்டரே எவன் தெரியல. அதுவும் நான் இங்க இருப்பேன்னு கண்டிப்பா சொல்லி வேற அனுப்பிச்சு விட்டுருக்கான். கண்டுபிடிக்க.
ரொம்ப பண்ணுவாரு மாம்ஸ். அதெல்லாம் பாத்துக்கலாம். நான் அவரை லவ் பண்றேன் இன்னும் தெரியல போல. தெரிஞ்சு அவரே புரிஞ்சுப்பாரு. புரியலனாலும் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன்னா அவங்க அக்கா இங்க எங்க வீட்டுல தான் இருக்காங்க. எப்படி விட்டுருவோம்? விட முடியுமா? நானும் விட மாட்டேன். எனக்கு எப்போதும் மாம்ஸ் தான்ப்பா. அவங்க அக்கா எப்படியும் இங்க தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. கண்டிப்பா மாம்ச எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்னால விட முடியாது என் மாம்ச. எனக்கு என் மாம்ஸ் ரொம்ப முக்கியம்ப்பா. இப்படிதானே நீ அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்த. நீயே நீயே கேவலப்படுத்திட்டு இருக்காத. அவர் ஒரு லூசு, அவரை தெரியாம காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு இப்பதான் புரியுது, நான் உண்மையுமே மாம்சை தான் காதலிச்சிட்டு இருந்திருக்கேன். நான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். இப்பதான் எனக்கு புரியுது, மாம்ஸ் தான் என்னோட ஆளே. அது தெரியாம நான் தான் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன் கொஞ்சம். வேற ஒண்ணும் இல்ல. மாம்ஸ் இல்லாம எப்படி நான் இருப்பேன்? இல்ல நான் இல்லாம எப்படி மாம்ஸ் இருப்பாரு? அதெல்லாம் இருக்க மாட்டாரு. அவரு காதலிக்கிறாரு, நீ வெளியில தான் சொல்றது இல்ல, விட பாத்துக்கலாம். எப்படி அதை விட முடியும்? அவர் எனக்கு மட்டும்தான். நான் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் யாருக்கும் விட்டு தர மாட்டேன். இதான் தேவையில்லாம அந்த பொண்ணு கிட்ட போய் சத்த போட்டேன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ஏதாவது புக்கு கேட்டிருக்கலாம், அதை எடுத்து கொடுத்துருக்கலாம். அதுக்காக நீ ஓவரா சத்த போட்டடி. இருந்தாலும் எப்படி ஒரு பையன் கிட்ட புக்கு கேட்கலாம்? அவ ஹைட்டா இருந்தா கேட்க தான் செய்வோம். இருந்தாலும் என் மாம்ஸ் கிட்ட எல்லாம் எந்த பொண்ணு பேசக்கூடாது. எனக்கு மட்டும்தான் என் மாம்ஸ்பா. அதுக்கு என்னமா கத்து கத்துறா? பெரிய இவன் நினைப்பவ மனசுக்குள்ளார ரவுடியா இருப்பா போல. அதனாலதான் இப்படி இருக்கா. என்னம்மா வாயடிக்கிறா? நான் என்ன சொன்ன? பேசக்கூடாதுன்னு தானே சொன்னேன். அதுக்கு நீ ஏன் சொல்ற? நீ என்ன பிரின்சிபலா? உனக்கு அந்த ரைட்ஸே கிடையாது. நான் பேசுவேன்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட கவலை இல்லை. எனக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு நம்ம சொல்றா. என் மாம்ஸ் கிட்ட பேசினா என் மாம்ஸ் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல.
அது என்ன அவ இல்லைன்னு சொல்றது? என்ன சொல்றதுக்குலாம் அவளுக்கு உரிமையே கிடையாது. வரட்டும், எங்கேயாவது பார்த்தா புடிச்சு நல்லா கத்தி விடுறேன். என்னையும் அவ திட்டிட்டு போறாளா? அவளை புடிச்சு நான் திட்டுறேன் என் பாரு. திமிரு புடிச்சவ திமிரு புடிச்சவ. முதல்ல அவ யாரு என்னன்னு நான் பாக்க. எங்க அப்பா கிட்டே எங்க அம்மா கிட்டே சொன்னா விட்டுருவாங்களா உன்னை? போனா போதும்னு சொல்லாம இருக்கேன். ஏன்னா எனக்கே தைரியம் இருக்கும் உன்கிட்ட பேசுறதுக்கு. அதனால நானே உன்னை பாத்துக்கிறேன். எவ்வளவு திமிரா பேசுற நீ, இருக்க உனக்கு.
ஐடா மச்சான், ஏன் எவ்வளவு சோகமா இருக்க? ஏன்டா அந்த கொடுமையை வேற கேக்குற? சரிடா வரேன்டா. டேய் நின்றா. அப்ப சொல்லி தொலை, என்ன பிரச்சனை உனக்குன்னு தேடி தேடி வரும் போல. எந்த இருக்கணும் என்னை பத்தி போட்டு கொடுத்துருக்காண்ட ஒரு பொண்ணுகிட்ட. நான் இங்கதான் இருப்பேன், நான் லைப்ரரியில தான் இருப்பேன், நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவன் இருப்பா அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. டேய் மச்சான் போட்டு கொடுக்கலடா, அது நான் தான்டா, நான் தான் சொன்னேன் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு தான்டா வழி கேட்டா. ஓ, அந்த காட்டேரிக்கு போட்டு கொடுத்தது நீதான். ஏ காட்டேரியில சுமாரான பொண்ணுதான், காட்டேரின்னு சொல்லாத, சுமாரா தான் இருந்தா இல்லைன்னு சொல்லல. யாரை கேட்டு நான் அங்க இருப்பேன் நீ சொன்ன முதல்ல? அவதான் வந்து பிரசாந்த் எங்கன்னு கேட்டா, அதனாலதான் நான் பதில் சொன்னேன். யார் யார் சொன்னீங்க? டேய் இவன் மட்டும் தான் சொன்னான், நான் அதுல எதுவுமே மூக்க நுழைக்கலப்பா. அது யாருன்னு கூட தெரியாதுன்னு தான் சொன்னேன். இவன் தான் சொல்ல வேண்டாம், கேக்குறாங்களோ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னான். எந்த பொண்ணு வந்து கேட்டாலும் சொல்லிடுவீங்க சார். காலேஜ்குள்ள அட்ரஸ் தேடி அலைஞ்சாங்களோ நினைச்சேன், கேட்டாங்க அதுதானடா சொன்னேன். கேட்டு சொன்னது ஒரு குத்தமாடா. நீ வேற எந்த பொண்ணுக்கு சொல்லியிருந்தா கூட நான் பிரச்சனை பண்ணிருக்க மாட்டேன். அந்த காட்டேரிக்கு எதுக்கு நீ பதில் சொன்ன? காட்டேரியா? காட்டேரி இல்லடா அது. அழகனியா? இல்ல. அப்புறம் எதுக்கு பேசுற? இவ்வளவு மாசமா நான் அவ கூட பழகி இருக்கேன். என்ன மச்சான் சொல்ற? ஏ பைத்தியம், மாமாவோட தங்கச்சி தான் அவ. அட காட்டேரி, அந்த காட்டேரியா இவ? அதே தாண்டா என்ன தொல்லை பண்றாடா. இப்ப இந்த காலேஜ்ல வேற சேர்ந்திருக்கா. ஏன் மச்சான் என் பேரை சொல்லி எல்லாம் சொன்ன அவகிட்ட? எனக்கு தெரியாது மச்சான் அந்த காட்டேரி இந்த காட்டேரி. நான் நினைச்சேன் இது ஏதோ ஒண்ணு இருக்குடா அப்படின்ட்டு. ஆனா மச்சான் தெரியாது மச்சான். இன்னைக்கு நீ எப்படி உயிரோட வீட்டுக்கு போற நான் பாக்குறேன்டா. அறிவு கெட்டவனே, ஏன்டா இப்படி பண்ண? நீ என்கிட்ட சொல்லி இருக்கணும்ல மச்சான். அவ வரான்னு எனக்கு எப்படிடா தெரியும் உன்கிட்ட சொல்லி வைக்கிறதுக்கு? அப்ப அவ காட்டேரின்னு எனக்கு எப்படிடா தெரியும்? நான் உன்கிட்ட பல டைம் சொல்லிட்டேன், என்னை யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுறான்ட்டு. இனிமே பிரசாந்த் எங்கேன்னு கேட்டா எனக்கு தெரியலன்னு மட்டும் தான் சொல்றேன். யார் வந்து கேட்டாலும். இல்லைன்னா அவன் காலேஜுக்கே வரதில்லைன்னு சொல்லி. தெரியலன்னு சொல்லுமா காலேஜ் வரலன்னு சொல்லுமாடா? காலேஜ் வரலன்னு சொல்லிடுறா. முக்கியமா ஏதாவது பொண்ணு கேட்டா. ஓகே ஓகே மச்சான், நீ சொல்லிட்டல, இதுக்கு மேல கரெக்டா தான்டா இருப்பேன். ஏன்டா இப்படி பண்ற? இப்ப பாருடா, என் பின்னாடியே சுத்திட்டு இருந்த அந்த லைப்ரரியில நிம்மதியா ஒரு பத்து நிமிஷம் நிக்கலான்னு போனேன். மச்சான் இப்ப நீ படிக்க போலையா மச்சான்? ஏ படிக்க தாண்டா போனேன். புக் எடுக்கிறதுக்குள்ள ஒரு பொண்ணு வந்து இந்த புக் எடுத்து கொடுங்கன்னு கேட்டுச்சு. அந்த பொண்ணுக்கு புக் எடுத்து கொடுக்கதான் போனேன். அந்த பொண்ணு யாரா? அது வேற யாரும் இல்ல, அன்னைக்கு ஒரு கேங்க சந்திச்சோல, அந்த கேங்ல ஒரு பொண்ணு தான். ஓகே மச்சான் நீ பேச அடுத்து. நீ நீ கண்டினியூ பண்றா. அவ அங்க வந்து நின்னுட்டு நீ ஏன் என் மாம்ஸ் கிட்ட பேசுறேன்னு கத்திட்டாடா. ஓஹோ அப்படி வேற நடந்திருக்கு. இதுல மாம்ஸ் வேற. ஓகே ஓகே மச்சான் நீ பண்ணு. நீ வாழு மச்சான், நல்லா வாழு மச்சான். கொன்று வேண்டாம் உன்னை நானு. என் அண்ணனை விட்டுட்டு என்ன ஏன்டா தூங்க ஆரம்பிச்சாலும் முடியல மச்சான். இதுல இந்த காலேஜ்ல தான் சேர்ந்திருக்கா, இதுல நம்ம இதுல வேற சேர்ந்திருக்கா. ஏ மச்சான் பாத்துக்கலாம்டா, காதலிடா. காதலி வேற காட்டேரி வேறடா. என்ன மச்சான் ரைமிங்கா? ஏ மச்சான் சத்தியமா சொல்றேன்டா, காதலி வேற காட்டேரி வேறடா. நீ சொல்ற அர்த்தம் ஒரு மீனிங்கா டபுள் மீனிங்கா? ஏதோ ஒரு மீனிங்ல எடுத்துக்கோடா. இனிமே அவ என் கண்ணிலேயே படக்கூடாதுடா. அப்ப நீ காலேஜே வரக்கூடாது மச்சான். நான் காலேஜும் வரணும், ஆனா அவ என் கண்ணுல படக்கூடாது. நான் ஒரு ஐடியா சொல்றேன் மச்சான். டேய் சொல்லுடா சொல்லுடா. வேற ஒண்ணுல ஒரு முக்காடு எடுத்து போட்டுட்டு வந்துடுறா. அப்படி இல்லைன்னா போயிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு வந்துரு. என்ன ஐடியா? எப்படி சூப்பரா இருக்கா? என் கால்ல ஷூ தான் போட்டிருக்கேன், எடுத்தேன்னு பையன் அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ரெண்டு பேத்தையும் கொன்று வேண்டாம். நானே இருக்க பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு தெரியல. இதுல பிளாஸ்டிக் சர்ஜரி வேற. அமைதியா இருடா. இல்லடா ஐடியா கேட்டியே சொன்னேன்டா. இல்லன்னா பேசாம மேஜிக் கத்துக்குவேன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அவ என்ன முடிச்சு விட்டுருவா. இன்னொரு டைம் கேட்டாங்க அவன் இங்கதான் இருப்பான் அவன் அங்க இருப்பான் அப்படின்னு பதில் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நீ அவ்வளவுதான் என்கிட்ட. அன்னைக்குதான் எல்லாத்தையும் கடைசியா கண்ணால பாக்குற நேரமா இருக்கும். ஓகேவாடா, புரிஞ்சுச்சா? ஆ மச்சான் புரிஞ்சிச்சு மச்சான், நல்லாவே புரிஞ்சிருச்சு மச்சான். ஏ உனக்கு தான் முக்கியமா சொல்றேன்டா. ஓகே மச்சான், எனக்கு தெரியும் மச்சான். இதுக்கு மேல பாரு நான் எப்படி நடந்துக்கிறேன். யாராச்சும் கேட்டா அப்படி எல்லாம் நான் சொல்லுவேனா? என் நண்பனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். அதெல்லாம் நீ கவலைப்படாத. நான் இனிமே யாருக்கிட்டயும் வாயை கூட திறக்க மாட்டேன் மச்சான். நான் சொன்னதை மட்டும் சொன்னா போதும், வாயை திறக்காம இருக்கேன்னு இருக்காது. சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன் மச்சான். அந்த பயம் இருக்கட்டும், யார்ட்டையும் சொல்லிடாத. அந்த காட்டேரி வந்ததுக்கே நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு சுத்தமா தெரியல மச்சான். சரி மச்சான் பாத்துக்கலாம் மச்சான், விடு மச்சான். எந்த பொண்ணு கேட்டாலும் என் வாயில இருந்து பிரசாந்த்னு வார்த்தையே வராது மச்சான். ரொம்ப சந்தோஷம்டா. இப்ப இந்த காட்டேரி என்ன பண்றது? அதான் சொன்னே காதலி செருப்பு சொல்லிட்டே, காட்டேரி வேற காதலி வேறன்ட்டு. எனக்கு என்னமோ மச்சான் நீ வேற பொண்ணு காதலிக்கிறியோன்னு தோணுதுடா. உலகத்துல வேற எந்த பொண்ணை வேணாலும் நான் காதலிப்பேன், அந்த காட்டேரியே காதலிக்க மாட்டேன். டேய் நல்ல லிங்க் ஆகும்டா, காட்டேரி காதலி வருதுல, ரெண்டுக்கும் ரைமிங் சூப்பரா வரும்டா. பேசாம காட்டேரியே காதலி பண்ணா சூப்பரா இருக்கும் மச்சான். தேவைன்னு இருந்தா நீ அவ கூட பழகி காதலிச்சுக்கோ. நமக்கு அந்த காதலியில வேணாம். ஏன்னா என் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு லவ் பண்ணுது, அது துரோகமா போயிரும்டா, அதனால வேணாம் மச்சான். செருப்பு பிஞ்சுடு அவ காதலிக்கிறேன்னு சொன்னா அவ சும்மா மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருப்பா. அவளோட காதெல்லாம் உண்மையான காதெல்லாம் கிடையாது. என்னடா காட்டேரிங்கிற மைங்கிங்கிற அவ என்னதான் மொத்தத்துல மொத்தமா எல்லாமே சேர்ந்து கலந்து இருக்கிற மனுஷிடா அவ. என்ன டார்ச்சர் பண்ணுவா, நான் எது பிடிக்கலன்னு சொல்றேனோ அதை தான் செய்வா அவ. அதெல்லாம் அப்படிதான் மச்சான். கல்யாணத்துக்கு அப்புறம் திருத்திக்கலாம். எடே ஷூ தாண்டா கால்ல போட்டிருக்கேன், எடுத்து அடிச்சாலும் அடிச்சிருவேண்டா. தயவு செஞ்சு அவளை பத்தி பேசாதடா. ஏ அவன் எங்கடா பேசுறான், நீ தாண்டா பேச விட்டுட்டு இருக்க. நீ தானடா அவன் கிட்ட ஐடியா கேக்குற, அதை சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிற. எனக்கு யாரும் எந்த ஐடியாவும் கொடுக்க வேணாப்பா சாமி, என்னை விட்டா மட்டும் போதும். இனிமே பிரசாந்த் எங்க இருக்கான்னு கேட்கும் போது வழி மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான்டா உனக்கு. நீ சொல்லிட்டல, இதுக்கு மேல எப்படிடா நான் சொல்லுவேன்? சொல்ல மாட்டேன். நீ கவலைப்படாத, நான் சொல்ல மாட்டேன். நண்பன்டா நீ எனக்கு. இதையே மெயின்டைன் பண்ணு மச்சான். உன் ஃபேஸ் பார்க்க கன்றாவியா இருக்கு, கொஞ்சம் சிரிக்கலாம்ல. சிரிக்கிற மாதிரியா பண்ண? இதுல இந்த காட்டேரி வேற வந்திருக்கா, என்ன சிரிக்க விடுவாள்? அதுக்கு மேல நான் இனிமே யார்ட்டையும் வழி சொல்ல மாட்டேன்ட்டால. சிரி மச்சான், அப்பதான் நல்லா இருக்கும். ஏன்டா நீ வேற பாத்துக்கலாம்டா, நம்மளாம் இருக்கோம்ல, பாத்துக்கலாம் விடு. என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தானே நீ பாத்துட்டு இருக்க. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? வேற எப்படி சொல்றது, நடந்ததுதான் சொல்ல முடியும். சரிடா, ஓவரா பண்ணாத, கொஞ்சம் சிரியேன். சிரிச்சு தொலைறேன். உன் கூட எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு அந்த காட்டேரிக்கே காதலானவே இருந்திருக்கலாம்னு சொல்ற அதானே? இல்ல நான் எங்கேயாவது போய் தொங்கி இருக்கலாம்னு சொல்றேன்டா. என்ன காலையில எக்ஸசைஸ் பண்ணலையா, அதான் தொங்க போறியா? ஐயோ சாமி விடுடா, தயவு செஞ்சு. நீ போதுமா சிரிச்சுட்ட? இனிமே தயவு செஞ்சு வழி சொல்லிடாதடா. சரி மச்சான், சொல்ல மாட்டேன், கவலைப்படாத. காட் ப்ராமிஸா சொல்ல மாட்டேன். இப்படியே மெயின்டைன் பண்ணா சரிதான்ப்பா. இந்த நண்பனுக்கு கொஞ்சம் உதவி செய். அதெல்லாம் என் நண்பனுக்கு உதவி செஞ்சிருவேன், கவலைப்படாத.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும்.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வான.
என்ன மச்சான் நின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க? பேசிட்டு இருக்கோம்மா, என் வாழ்க்கையவே கெடுத்துட்டா இவன்.
டேய், அவன் எப்படி உன் வாழ்க்கைக்கு எடுக்க முடியும்?
லூசுத்தனமா பேசாதடி தயவு செஞ்சு.
என்ன நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஏ அது ஒண்ணும் இல்ல, அவ காதலி வந்திருக்காளாம். ஏ லூசு, அவ காட்டேரிடா.
காட்டேரியா காதலியாடா?
காட்டேரி மது.
யார் அது?
சொல்ல
லூசு, யார் அது?
அதான் என் மாமாவோட தங்கச்சி.
ஓஹோ, அது யாருன்னு காட்டுற எங்களுக்கு.
தேவைன்னா நீயே போய் பாத்துக்கோ, என்னாலலாம் காட்ட முடியாது.
ஏண்டா?
அவகிட்ட கூட்டிட்டு போய் காட்டினா நீ ஏன் இவகிட்ட பேசுற, இவன்கிட்ட ஏன் பேசுனேன்னு கேப்பா. அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. அப்படி கேட்கறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
எப்படி எங்களுக்கு தான் முதல்ல ஃப்ரெண்டு, அவளுக்கு எப்படி நாங்க பேச முடியும்? நாங்க பேசுறோம் பேசாம இருப்போம், அவளுக்கு என்ன?
இப்பதான் இந்த வார்த்தையை தான் இன்னொருத்தி கிழிச்சிட்டு போனா. திரும்பி அவகிட்ட எல்லாம் போக வேணாம், நான் காட்டுறேன். இங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு இருக்கோம், காட்டுறேன். மரத்துக்கு மரத்துக்கு எங்கேயாவது தாவிட்டு இருப்பா, காட்டுறேன்.
ஏன்டா இப்படி பிடிச்ச அவளை திட்டுற?
பேசி பாருங்க மேடம், அப்பதான் என்னோட அருமை தெரியும்.
தெரியுது, ரொம்ப அனுபவப்பட்டுட்டே நினைக்கிறேன். சரி, நான் அவளை பார்த்தே ஆகணும், கூட்டிட்டு போய் காட்டுறேன், நான் பாக்குறேன்.
நல்லா பக்கத்துக்கு வர முடியாது, நான் லாங்ல இருந்து கட்டடி போய் பாத்துக்கோ.
ஓகே ஓகே, அது செஞ்சா போதும் மச்சான். சரி வாங்க, நம்ம மேல போலாம்.